tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 தஞ்சை பெரிய கோவில் வாராஹி அம்மன் ஆஷாட நவராத்திரி அலங்கார விவரங்கள் மற்றும் அம்மன் வீதி உலா குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அலங்கார விவரங்கள்: 25.6.2025 இனிப்பு அலங்காரம், 26.6.2025 மஞ்சள் அலங்காரம், 27.6.2025 குங்கும அலங்காரம், 28.6.2025 சந்தன அலங்காரம், 29.6.2025 தேங்காய்ப்பூ அலங்காரம், 30.6.2025 மாதுளை அலங்காரம், 1.7.2025 நவதானிய அலங்காரம், 2.7.2025 வெண்ணெய் அலங்காரம், 3.7.2025 கனி வகை அலங்காரம், 4.7.2025 காய்கறி அலங்காரம், 5.7.2025 புஷ்ப அலங்காரம் நடைபெறும். வராகி அம்மனுடைய திருவீதி உலா நடைபெறும் நாள் 5.7.2025 மாலை 5 மணி அளவில் நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.